அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த வீட்டில் பேரீத்தம்பழம் இருக்கிறதோ அங்கே பரக்கத் ஏற்படும். இது ஹதீஸு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னாங்க, சஹாபாக்களை பார்த்து, உங்களுடைய மாமிக்கு மரியாதை செலுத்துங்கள் அப்படின்னாங்க. அக்ரிமு அம்மத்தக்கம், உங்களுடைய மாமியாருக்கு மரியாதை செலுத்துங்கன்னாங்க. சஹாபாக்கள்லாம் எந்த மாமியார்னு யோசித்தாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பேரீத்தம்பழம் தான் உங்கள் எல்லோருக்கும் மாமியார். எப்படி ஆதமுடைய மக்கள் கியாம நாள் வர வரக்கூடிய அத்தனை பேருக்கும் பேரித்தம்பழம் தான் மாமியார் அப்படின்னாங்க. அதுக்கு எப்படின்னு விளக்கம் சொன்னாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து மிச்சம் இருக்கிற மண்ணில் இருந்து தான் அல்லாஹு தாலா பேரிச்சம் மரத்தை என்ன செஞ்சான், பேரிச்சம்பழத்தை படைத்தான். அப்போ வாப்பாவுடன் பிறந்த சகோதரி நமக்கு மாமி தானே, அதை மாதிரி பேரீத்தம்பழம் உங்களுக்கு மாமி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டாவது, பேரீத்தம்பழம் எவ்வளோ சாப்பிட்டாலும் சுகர் ஏறாது. அது நம்ம பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பரக்கத்து அந்த மண்ணிலிருந்து படைக்கப்பட்டது, சுகர் ஏறாது. அதை மாதிரி தேன், ஒரிஜினல் தேன் எவ்வளோ சாப்பிட்டாலும் சுகர் ஏறாது. ஏன்னா தேனில் வந்து ஷிஃபா உப்பி ஷிஃபா லின்னாஸ், தேனில் ஷிஃபா வச்சுருக்கிறேன், குணம் வச்சுருக்கிறேன், தேனில் சுகம் வச்சுருக்கிறேன் எல்லாம் சொல்கிறான். கலப்பட தேனு தின்னா தான் சுகர் ஏறுமே தவிர ஒரிஜினல் தேன் குடிக்கிறதுனால சுகர் ஏற்படாது. இப்போ நம்ம வீடுகளில் அடிக்கடி பேத்தம்பழம் என்ன செய்யணும், வாங்கி வச்சுக்கணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.